தங்க நகை தயாரிப்பில் கை தேர்ந்த கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய வெள்ளி பொருட்களின் சங்கமம் கோவையில் முதன்முறையாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் ரத்தினசபாபதிபுரம் பகுதியில் வில்வா ஜுவல்ஸ் எனும் நிறுவனம் கடந்த 5 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இங்கு அசல் தங்க நகைகளின் வடிவமைப்புகளை வெள்ளி பொருட்களில் உருவாக்கி வாடிக்கையாளர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி வருகின்றது. இந்த நிலையில் வரும் தீபாவளியை முன்னிட்டு இங்கு பல்வேறு புதிய புதிய வெள்ளியால் உருவாக்க ரத்னா கலெக்ஷன் எனும் புதிய புதிய வடிவமைப்பு நகைகளை இன்று அறிமுகம் செய்தது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வில்வா ஜுவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர்களான விஜயகுமார், விஜயலட்சுமி மற்றும் வெங்கடேஷ் ஆகியோர் கூறும் பொழுது...
இது பப்ளிக் தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் சைலண்டில் தெரியுங்களா? இதுதான் இந்த டெப்த் ஒர்க். இந்த பார்த்தீங்கன்னா இதில் சம்பிரதாயங்கள் பார்த்தீங்கன்னா யானை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து விரிஞ்சிருக்கும், லட்சுமி வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சாஸ்திரம் எல்லாம் 40 பேர்லேருந்து 50 பேர் இருக்காங்க. மக்கள் எவ்வளோ கவுண்டிங் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ நீ ஒரு சிம்பிளாக இருந்துட்டிங்கன்னா இந்த நகை வாங்கினோம்னா எந்த நகையுமே சேர்றது இல்லைம்பாங்க கஸ்டமர்ஸ். இந்த நகை வாங்கினோன்னா நிறைய நகை சேருதும்பாங்க. ஒரு கண்ணாடி உடஞ்சிருந்தா நம்ம கண்ணாடி வைக்க மாட்டோம். ஒரு படம் வந்து வீட்டில் நகை சொல்லும், இது தங்கத்தை டிஃப்ரென்ஸ் தெரியாது, 1% கூட டிஃப்ரென்ஸ் தெரியாது. இதுதான் எங்களுடைய சீக்ரெட். ஏன்னா அந்த தங்க வேலை செய்கிறவரே தான் இது செய்கிறாங்க.
இதோட காஸ்ட் என்ன ரேட் வருது சார்?
இதோட காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 lakh வரும்.
1 lakh வரும். தங்கம் போது 2 lakh இருக்குது.
2 lakh. பவுன் விலை ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக உங்களுடைய இழப்பு ஜாஸ்தியாக, அதை சரி செய்யறதுக்கு ஒரு தொழில்
மிஷின் வந்ததுக்கு இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பூராமே நகாஸ், எல்லாம் கை வேலைப்பாடு.
சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆமாம்,
அப்போ மிஷினில்
பட் இந்த தொழில் அழியக்கூடாதுங்கிறதுக்காக நான் இதை கொண்டு வரேன். என்கிட்ட மிஷினில் செய்கிற ப்ராடக்ட் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதுவும் இருக்குது. பட் இந்த தொழிலில்
இருங்க இருங்க சார், ஓகே சார், ஓகே ஓகே
எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் பாருங்க. சரி,
சார். அப்படிங்க சார், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்
இது வந்து தீபாவளி ஸ்பெஷல் லஞ்ச்.
சார். அப்படிங்க சார், அப்படிங்க சார், சார் அப்படிங்க சார், பாருங்க சார்.
சார், ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க.
அப்படியே சார், அப்படியே சார். ஆ சார், நீங்கள்
அண்ணா, ஒரே நிமிஷம்.
அப்படியே இருங்க சார்.
சார், ரெடி. இங்கே பாருங்க சார். Ready, smile.
அந்த கேமராமேன் வித்தியாசமாக இருக்கிறார், உங்க எல்லாத்தையும் எடுக்கிறாரு.
அண்ணா, இங்கே பாருங்க அண்ணா.
அப்படிங்க சார், அப்படிங்க சார், அப்படிங்க சார். ஸ்மைல் சார். வந்துட்டேன். ஆ.
இல்லை, நீ போங்க போங்க. Ma'am, one sec ma'am.
வணக்கம். கோயம்புத்தூர் வில்வா ஜுவல்லர்ஸ் சார்பாக உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். இது வந்து ஒரு தங்க நகையின் ஒரு புரட்சி, மக்களின் ஒரு எழுச்சி, அதுதான் வில்வா ஜுவல்லர்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த கடை ஆரம்பித்து 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷத்தில் இந்த நகையோட விஷயங்கள் எல்லாம் அத்தனையுமே வந்து எங்களுடைய கைவண்ணத்தில் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நாங்கள் பண்ணுறோம். பப்ளிக் அத்தனை பேருமே இதை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இது நல்ல விஷயமா இருக்குது. எது எதெல்லாம் சேதாரம் ஜாஸ்தியாக இருக்கோ, எது எதெல்லாம் தங்கத்தின் விலையில் வந்து லாஸ் ஆகுதோ அதையெல்லாம் வந்து நாங்கள் சில்வர் ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணி கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு சொல்கிற அட்வைஸ் கொடுக்குறோம். ஒரு 10,000 ரூபா சேலை எடுத்தால் நீங்கள் எப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து எல்லாம் டிசைன் பார்த்து கிளாத்தை பார்த்து பண்ணுறீங்களோ, ஒரு 10